சந்திரகுப்த மௌரியரை பற்றி ஒரு உண்மை சம்பவம். இழந்துவிட்ட நாட்டை மீண்டும் கைப்பற்ற பல முறை போர் தொடுக்கிறான் சந்திரகுப்தன். ஒவ்வொரு முறையும் தோல்விதான். அப்படி ஒரு முறை தோல்வி அடைஞ்சு எதிரிங்கிட்டிருந்து தப்பிச்சு ஓடி காட்டுக்குள்ள ஒரு குடிசையோட திண்ணையில மாறு வேஷத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. குடிசைக்குள்ள இருந்த ஒரு பாட்டி தன்னுடைய பேரனை திட்டுறாங்க. ஏண்டா சூடான சாப்பாட்டை சாப்பிடும்போது சந்திரகுப்தனை போல தப்பு பண்றியே அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சந்திரகுப்தன் மேலும் கவனிச்சு கேட்கறான். சூடான சாப்பாட்டை தட்டுல வச்சிருந்த அச்சிறுவன் பசியின் மிகுதியால சாப்பிட முயல்றான். ஆனா கையை சுட்டதால அவனால சாப்பிட முடியாம போச்சு. பாட்டி மேலும் சொல்றாங்க, சந்திரகுப்தன் போர் செய்யும் போது நாட்டோட ஒவ்வொரு பகுதியை கைப்பற்றாம நடுவில் உள்ள தலைநகரை முதல்ல குறிப்பாக்குறான். அதனாலதான் அவனை எதிரிகள் எளிதில சூழ்ந்து தோற்கடிச்சிட்டாங்க. நீயும் சூடான உணவை சாப்பிடும் போது ஒரு ஓரத்துல இருந்து எடுத்து சாப்பிடாம நடுவுல கை வச்சு சுட்டுக்கிறையே அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் சந்திரகுப்தருக்கு மனசுல தன்னோட தோல்வியோட காரணமும் வெற்றியோட வழிகளும் தெளிவா தெரிஞ்சுது. மீண்டும் படையை திரட்டுகிறான். இந்த முறை அவனுடைய வீரர்கள் முன்பை விட அதிக உற்சாகம் அடைகிறார்கள். முன்பை விட மேலும் திறமையான வீரர்கள் சேர்கின்றார்கள். போர் தொடுக்கிறான். அந்த போர்ல எதிரிகள் நிலை தடுமாறுகிறார்கள். முன்பை விட பலவீனமாக போரிடுகிறார்கள். கடைசியில வெற்றியடைந்து அரியணையில் அமர்கிறான் சந்திரகுப்தன்.